சென்னை பெங்களூர் இடையிலான expressway எப்போ திறக்கப்படும் அப்படின்றது தொடர்பான முக்கியமான தகவல்கள் வெளியாயிருக்கு. இது தொடர்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாசத்துக்குள்ள இது திறக்கப்படும் எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில இந்த திறப்பு தேதி தள்ளி போகுது. அதன்படி இந்த வருட கடைசியில, அதாவது டிசம்பர் மாசம் தான் இந்த expressway முழுமையா திறக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த expressway சாலையுடைய கர்நாடக பகுதி முழுமையடைஞ்சு போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்க அந்த சாலையில இருக்கிற எக்ஸிட் பகுதிகள் மூடப்பட்டிருக்கு. முதற்கட்டமா எக்ஸிட் பகுதிகளை மூடும் வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க. சில பேர் சாலையில பயணம் செஞ்சு எக்ஸிட் ரூட் வழியா வெளியேறி டோல் செலுத்தாம தப்பிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த டோல் முறைகேடுகளை தவிர்க்க எக்ஸிட் சாலைகளை மூட முடிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப கர்நாடக பகுதி மக்களால இந்த expressway பயன்படுத்தப்படுது. ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டில் மட்டும் இன்னும் முடிக்கப்படாத இருநூத்தி இருபது கிலோமீட்டர் விரைவுச்சாலை பணிகள் இருக்கு. எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் நீளம் உள்ள கர்நாடகா பகுதி திறந்திருக்கிறதால விரைவுச்சாலையை சுத்தி வசிக்கிற உள்ளூர் மக்களும் சாலை முடிகிற வரைக்கும் நீண்ட தூரம் போயிட்டு திரும்பி வந்தவங்களும் இதை பயன்படுத்துறாங்க. இந்த நாலு வழிச்சாலையுடைய கட்டுமானம் கர்நாடகாவில் மூணு தொகுப்புகளா பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் தொகுப்புல ஹொஸ்கோட்டை மற்றும் மாலூருக்கு இடையே இருபத்தி ஏழு புள்ளி ஒரு கிலோமீட்டர், ரெண்டாவது தொகுப்புல மாலூர் மற்றும் பங்கார்பேட்டை இடையே இருபத்தி ஏழு புள்ளி ஒரு கிலோமீட்டர், மூணாவது தொகுப்புல பங்கார்பேட்டை மற்றும் பெத்தமங்கலா இடையே பதினேழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். மணிக்கு நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல பெங்களூர் மற்றும் சென்னை இடையே பயணம் செய்யும் வகையில இந்த expressway உலகத்தரத்துல கட்டமைக்கப்பட்டு வருது. இப்ப சென்னை மற்றும் பெங்களூர் இடையிலான சாலை வழி பயண நேரம்ன்றது ஆறு மணி நேரமா இருக்கு. இந்த expressway பணிகள்லாம் முடிஞ்சிட்டா அது மூணு மணி நேரமா குறைஞ்சிடும். தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா பகுதியில இப்ப expressway அமைக்கிற பணிகள் தீவிரமா போயிட்டு இருக்கு. இது தவிர சென்னை பெங்களூர் நெடுஞ்சாலையை என்ஹெச் ஃபார்ட்டி எயிட்டோட இணைக்கிற வகையில இருங்காட்டுக்கோட்டையிலிருந்து ஒரு இன்டர்சேஞ்ச் கட்டப்பட்டு வருது. தமிழ்நாட்டுடைய பகுதின்றது ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சு ஆந்திர பிரதேசத்துல குடிபாலாவோட முடியுது. அதுல குடிபாலால இருந்து வாலாஜாபேட்டை வரையிலான இருபத்தி நாலு கிலோமீட்டர் நீள தொகுப்புல எழுபத்தி ரெண்டு சதவீதம் கட்டுமானத்தை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி வாலாஜாபேட்டையிலிருந்து அரக்கோணம் வரையிலான இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நீளத்துல எண்பத்தி ஆறு சதவீதம் முடிவடைஞ்சிருக்கு. அரக்கோணம்ல இருந்து காஞ்சிபுரம் வரையிலான இருபத்தஞ்சு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நீளச்சாலையில ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கட்டுமானம் முடிஞ்சிருக்கு. கடைசி கட்டுமானம்ன்றது காஞ்சிபுரம் டு ஸ்ரீபெரும்புத்தூர். இதோடைய நீளம் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர். இதுல அறுபத்தஞ்சு சதவீத கட்டுமானம் நிறைவடைஞ்சிருக்கு. இதுல ஆந்திராவுடைய குடிபாலால இருந்து வாலாஜாபேட்டை, வாலாஜாபேட்டை முதல் அரக்கோணம் மற்றும் அரக்கோணம் முதல் காஞ்சிபுரம் வரையிலான பகுதிகள் மார்ச் மாசத்துக்குள்ள நிறைவடையும். அதே நேரம் கடைசி கட்டமான காஞ்சிபுரம் டு ஸ்ரீபெரும்புத்தூர் வரையிலான சாலை ஜூலை மாசம் தான் முடிவடையும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த பகுதியில சில பல சிக்கல்கள் ஏற்பட்டுச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் நிலம் கையகப்படுத்துதல், கடனுக்கான ஒப்புதல், அதுக்கப்புறமா இந்த பகுதியில போகிற உயரழுத்த மின்சார கம்பிகளை மாத்துறது, இந்த மாதிரி காரணங்களால இது தடைப்பட்டுச்சு. ஆனா அது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்ப பணிகள் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த எக்ஸ்பிரஸ் வேல அவசரத்துக்கு யூட்டர்ன் எடுக்கிற வசதிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அவசர கால தேவைகள், போக்குவரத்து மாற்றங்களை சமாளிக்கிறதுக்காக யூட்டர்ன் எடுக்கிற வசதிகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு.
பொதுவாக இந்த எக்ஸ்பிரஸ் வேஸ்ல யூட்டர்ன் அடிக்கிற வசதியெல்லாம் இருக்காது. ஆனா இந்த சென்னை பெங்களூர் சாலையில இந்த வசதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ சீக்கிரமாவே முழு expressway மக்கள் பயன்பாட்டுக்கு வரப்போகுது. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.